குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் பிரிவு பதினொன்று அட்டமா சித்தி என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் அறுநூற்றி ஐம்பது. முத்தி சித்திக்கும் தாங்கிய தன்மையும் தான் அணு பல்லுயிர் வாங்கிய காலத்தும் மற்ற ஓர் குறையில்லை ஆங்கே எழுந்த ஓம் அவற்றுள் எழுந்தும் மிக்கு ஓங்கி வர முத்தி முந்தியவாறே. குறைனா மாற்றம், முத்தினா வீடு பேறு. ஓம் என்ற பிரணவம் சகஸ்ர தலத்தை அடைய முத்தி கூட பெறும் அப்படின்னு அர்த்தம். சிவயோகியான தான் அணுவின் தன்மையை அடைந்து பல உயிர்களை தாங்கிய காலத்திலும் அவற்றை வாங்கி ஒடுக்கிய காலத்தும் ஒரு மாற்றமும் இல்லை. சித்திகளை உடைய அவற்றுள் அப்போதே மேல் எழுந்த ஓம் என்ற நாதம் சகஸ்ர தலத்தை அடைந்து எழுந்து மேலே சென்ற விதமே முக்தி ஏற்பட்டு வந்து சேர்ந்ததாம். பாடல் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. பிரணவ யோகத்துக்கு உரிய காலம் முந்திய முன்னூற்று அறுபது காலமும் வந்தது நாழிகை வான் முதலாயிட சிந்தை செய் மண் முதல் தேர்ந்தறிவார் பலர் உந்தியுள் நின்று உதித்து எழுமாறே. காலம் என்பது வினாடியை குறிக்கின்றது. அறுபது வினாடி ஒரு நாழிகை. முன்னூற்று அறுபது காலம் என்பது பகல் முப்பது நாழிகை. பகல் காலத்தில் படைப்பு கிரமமான வான், காற்று, தீ, நீர், பூமி என்ற முறையில் ஒவ்வொரு பூத காலமும் ஆறு ஆறு நாழிகையாக கொள்ள வேண்டும். அதுபோல் இரவு முப்பது நாழிகை. இதில் நிலம், நீர், தீ, காற்று, வான் என்று ஆறு ஆறு நாழிகையாய் லயக்கிரமம் பொருந்தும். இதை அறிந்தவர் விடியலில் கதிரவன் தோற்றத்துக்கு முன்பு உள்ள ஆறு நாழிகையும் விடிந்த பின்பு உள்ள ஆறு நாழிகையும் பிரணவ யோகத்துக்கு பயன்படுத்தி கொப்புள் தாமரையில் உள்ள கதிரவனை தலைக்கு கொண்டு செல்வார்கள். இதனால் விந்துவும் நாதமும் அமையும். சுருக்கமா சொன்னா கதிரவன் தோற்றம் முதல் முன்னூற்றறுபது வினாடியும் பொருந்த வந்ததாகிய நாழிகை காலத்தை வான் முதலாக கொண்டு எண்ணப்படுவது இரவு காலம். அதை மண் முதலாக கொண்டு அறியவும் வல்லவன் கொப்புழில் நிற்கும் கதிரவன் உதித்து மேல் எழுவதை அறிவார்கள். பாடல் அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு. உடலை கடந்து மேல் நிலையில் இன்பம் அடைவர் யோகியர். சித்தம் திரிந்து சிவமயம் ஆகியே முத்தம் தெரிந்தும் உற்ற மோனர் சிவமுத்தர் சுத்தம் பெறலாம் ஐந்தில் தொடக்கு அற்றார் சித்தம் பரத்தில் நடத்தோரே. சித்தம் திரிந்து அப்படின்னா மனம் வெளியே போகாமல் மாறுபட்டு, முத்தம் அப்படின்னா வீடு பேரு, மோனர் அப்படின்னா மௌனமான பிரணவத்தை வழிபடுபவர்கள், சுத்தம் அப்படின்னா உள்ள தூய்மை, யோகியர் உடலை கடந்து மேல்நிலையில் இன்பம் அடைவார்கள். அதாவது மனம் வெளியே செல்லாமல் மாறுபட்டு சிவமாகி முத்தியை ஆராய்ந்து அடைந்த பிரணவ வழிபாட்டாளர்கள் சிவனுடன் கூடிய முக்தர்கள் ஆவார்கள். அவர்கள் ஐம்பொறிகளின் தொடர்பு இல்லாதவர்கள். ஆதலால் மன தூய்மையை பெறலாம். அத்தகையவர்கள் அறிவு என்ற வானத்தில் தத்துவம் யாவற்றையும் விட்டு சிவத்துடன் பொருந்தி இருப்பார்கள். பாடல் அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று. வாயுக்கள் ஒத்து சமமாய் இருக்க வேண்டும். ஒத்த இவ்வொன்பது வாயுவும் ஒத்தன ஒத்த இவ்வொன்பதின் மிக்க தனஞ்சயன் ஒத்து இவ்வொன்பதின் ஒக்க இருந்திட ஒத்த உடலும் உயிரும் இருந்ததே. ஒன்பது காற்றுகள் என்னென்ன அப்படின்னா பிராணன் அபானன் வியானன் சமானன் நாகன் கூர்மன் கிருகரன் தேவதத்தன் உதானன் என்பவை. காற்றுகள் சமமாய் ஒத்து இயங்கினால் உடம்புடன் உயிர் கூடி இருக்கும். தமக்குள் மிகுதிப்படாமலும் குறையாமலும் ஒத்து ஒன்பது வாயுக்களும் இயங்க வேண்டும். இந்த ஒன்பதே அல்லாமல் பத்தாவதான தனஞ்சயன் என்ற காற்று ஒத்து இயங்கும் தன்மை உடைய இந்த ஒன்பது காற்றிலும் கூடி இருக்கவே உடலும் உயிரும் நீங்காது இருக்கும். பாடல் அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு. தனஞ்சயன் நீங்கின் உயிர் நீங்கும். இருக்கும் தனஞ்சயன் ஒன்பது காலில் இருக்கும் இருநூற்று இருபத்து மூன்றாய் இருக்கும் உடலில் இருந்தில ஆகில் இருக்கும் உடலது வீங்கி வெடித்ததே. இருநூற்று இருபத்து நான்கு என்பது புவனங்களின் எண்ணிக்கை. எல்லா காற்றுகளும் உடலை விட்டு நீங்கிய பின் தனஞ்சயன் நீங்கும். எனவே உடலில் உயிர் இருக்காது. ஆதலால் பயிற்சியாளர் இந்த தனஞ்சயன் உடலை விட்டு நீங்காது போற்றி காப்பார்கள். ஒன்பது கால் அப்படின்னா ஒன்பது நாடிகள். அவை இடைக்கலை பிங்கலை சிகுவை புருடன் காந்தாரி அத்தி அலம்புசை சங்கினி குரு என்பவை. தனஞ்சயன் என்னும் வாயு மற்ற வாயுக்கள் உள்ள நாடிகளிலும் பொருந்தி இருக்கும். அஃது இருநூற்று இருபத்து மூன்றாவது புவனமான அகந்தை என்ற மண்டலத்தில் பொருந்தி இருக்கும். இந்த வாயு இல்லாது போனால் உடல் வீங்கி வெடித்துவிடும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.